வணக்கம். தமிழக மீனவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த ஆந்திர துணை முதலமைச்சர். ஆந்திர மாநிலத்தின் துணை முதலமைச்சராக இருப்பவர் நடிகரும் ஜனசேனா கட்சியின் தலைவருமான திரு பவன் கல்யாண் அவர்கள். ஆந்திர அரசியலை தாண்டி தமிழக அரசியலிலும் அவ்வப்பொழுது கருத்து தெரிவிப்பதை வழக்கமாக கொண்டுள்ளார். சனாதனம் தொடர்பாக அவர் தெரிவித்த கருத்து மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில் நேற்று தமிழக மீனவர்கள் ஐந்து வெவ்வேறு இடங்களில் இருபத்தி நான்கு பேர் தாக்கப்பட்டதாக செய்தியை அறிந்து மிகவும் வருந்துகிறேன். நாகப்பட்டினம் மாவட்ட மீனவர்கள் இந்த தாக்குதலுக்கு ஆளானதாக தெரிகிறது. இந்திய அரசும் தமிழ்நாடு அரசும் சேர்ந்து இதுபோன்ற தாக்குதல் நடைபெறாத வண்ணம் மிக விரைவில் அவர்களது வாழ்வாதாரத்திற்கு உறுதி செய்ய வேண்டும். மேலும் தமிழக மீனவர்களினுடைய படகுகள் மூழ்கடிக்கப்படுவதையும் தடுக்க வேண்டும்.